மிதுன ராசி 3 கூடையவர் சூரியன். அவர் இப்போ இருக்கிறது வந்து நேராக 6ல் இருக்கிறார். அப்போ மூணாம் இடம்ங்கிறது தைரிய வீரியத்தை குறிக்கக்கூடியது, 6ஆம் இடம்ங்கிறது கடன் ரோகத்தை குறிக்கக்கூடியது, கடன் எதிரியை குறிக்கக்கூடியது, ருணரோக சத்ரு அப்படிம்போம்.
ம்.
அப்போ மிதுன ராசிக்காரர்கள் கொஞ்சம் ரொம்பவே பேச்சை குறைக்கணும்.
ஓகே.
எந்த முயற்சியும் எடுக்காமல் இந்த மாதம் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது.
ஓ, அமைதியா இருந்தா போதும், இந்த மாசம் கடந்தா போதும் அப்படி.
அமைதியாக இருந்தால் போதும். அவங்களுக்கு நல்ல பண வரவு நிறையா இருக்கும்.
ஆ.
அவசரப்பட்டு எதுலேயும் பணம் வந்துச்சுன்னா என்ன ஆகிடும், வார்த்தைகள் இஷ்டத்துக்கு பேசுவாங்க.
ஆமா.
அப்போ 2ஆம் இடத்துல குரு வந்து இருக்கிறாரு. மிதுனத்தில் இருக்க குரு 2ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு, அதிசாரத்தில் வந்திருக்கிறாரு.
ம்.
அப்போ அதிகமான பண வரவு விஷயங்கள் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை நல்லாயிருக்கும். தேவையில்லாமல் பேசுனா, ஏதாவது புதுசாக ஒரு விஷயத்தில் இறங்குறாங்க அப்படின்னா அது 6ல் போய் அந்த சூரியன் மறைஞ்சிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த விஷயங்கள் தடைப்படும்.
ம். ஓகே.
அது வம்பு வழக்குகளை கொண்டு போய் விடும்.
ம். ம்.
அப்போ கொஞ்சம் முயற்சி எடுப்பதை மிதுன ராசிக்காரர்கள் இந்த மாதம் குறைச்சிக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓகே. காசு வருதுன்றதுக்காக போய் எங்கேயும் அது வீணா வாயை விட தேவையில்ல, காசையும் விட்டுற தேவையில்ல.
எங்கேயும் இறங்கிடக்கூடாது. பேச்சை குறைக்கிறது நியாயமாக தான் பேசுவாங்க.
ஓகே ஓகே.
ஆனால் ஏன்னா குரு 2ல் இருக்கிறதுனால என்ன, பேச்சு சுத்தமாக இருக்கும், தெளிவான பேச்சு, நல்ல ஐடியா தான் கொடுப்பாங்க.
ம். ஓகே.
ஆனால் நல்லது சொன்னால் யாருக்கும் பொறுக்காது இல்லை.
எதிரில் இருக்கவங்க எந்த மாதிரி?
அதனால் அது ஆப்போசிட்டாக ரியாக்ட் ஆகும். அப்போ கொஞ்சம் சைலண்ட்டாக போகிறது நல்லது.
ஓகே. ம். ம். ம்.